ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. உங்களுக்கு வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது தெரியும். 16ஆம் தேதி வருது. 15ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ 7 மணிங்கிறது நான் அன்றைக்கி நாள் அன்றைக்கி ஃபுல்லாகவே அந்த 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் நான் கொஞ்சம் எல்லாத்துக்கும் டைம் எடுத்து தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா அது ஒரு ரெக்வஸ்ட்டாக நிறைய பேர் கேட்கறனால அதுக்கப்புறம் அனுப்புகிறவங்களுக்கும் நான் அனுப்பிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு 4 டேஸ் தான் டைம் இருக்குது, சரிங்களா? நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 வருஷம் முடிஞ்சு 5 வருஷம் ஆச்சு. தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர், இதில் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் சப்போஸ் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, நாங்கள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரும் நம்ம கொடுத்துருக்கோம். என்ன ஏதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறது நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கனாலே போதும். நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணுவோம். நீங்கள் என்ன ஏதுன்னு தயவு செஞ்சு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா உங்கள் ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. மறக்காமல் உங்கள் கோத்திரம் தெரிஞ்சதுன்னா அதுவும் போட்டு அனுப்புங்க, மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி, அவங்க கிட்டத்தட்ட நம்மளோட சேனலை ஆரம்பிச்சதுலேருந்து நம்மளோட ரெகுலர் சப்ஸ்கிரைபர். நவமூலிகை நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி இப்போ 4-5 வருஷமாக அவங்க ரெகுலராக நம்மகிட்ட எல்லா விஷயங்களுக்கும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்களோட ஆத்மார்த்தமான ஒரு பதிவையும் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இது வரைக்கும் இப்போ நான் சொன்ன இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு புதுசாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கேட்காத ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இது வந்துட்டு தாந்திரிக ரீதியாக ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு sithargal குறிப்பில் நிறைய இதை பற்றி கொடுத்துருக்காங்க. என்ன அந்த சீக்ரெட் மெத்தட் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி பௌர்ணமி ஹாஃப் டே இருக்கனால அதோட பவர் இன்றைக்கி நாள் முழுக்க இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, நேற்றும் பௌர்ணமி இருக்குது, இன்றைக்கி பௌர்ணமி இருக்கனால 2 நாட்கள் பௌர்ணமி வரும்போது நமக்கு ஒரு கணக்கு இருக்குது. அதனால் இன்றைக்கி நாளில் அவசியம் நான் சொல்கிற விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். நிறைய ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்து நடக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வணக்கம் ராஜி மேம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரிசல்ட் வந்ததுலேருந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணணுன்ட்டு இருந்தேன். அதுக்குள்ளார கொஞ்சம் இதாக இருந்தனால என்னால் மெசேஜ் பண்ண முடியல. ஆனால் ரிசல்ட் வந்த உடனே நான் வந்து வாராகி அம்மனுக்கும் வராகமூர்த்தி சித்தரையாவுக்கும் உங்களுக்கும் கோடானு கோடி நன்றி நான் சொல்லிட்டேன். ஏன்னா வந்து 10th என் பொண்ணு வந்துட்டு உள்ளே நுழையும் போது 10th இல்லை, ஸ்டார்டிங்லேருந்தே என் பொண்ணு கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். 10th வந்ததுக்கப்புறம் சுத்தமாக 1 டிஜிட் மார்க்கில் தான் மார்க்கே வாங்கிட்டு இருந்தா. ஆக்சுவலாக 5 சப்ஜெக்ட்லேயுமே 1 டிஜிட்டில் தான் மார்க் வாங்குவா. கூப்பிட்டு கூப்பிட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங்லலாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவாங்க, என்ன பாப்பா இப்படி படிக்கிறா, கொஞ்சம் கேர் பண்ணுங்க கேர் பண்ணுங்கன்னுவாங்க. அப்புறம் நாங்கள் என்ன சொல்லுவோம், அவள் வந்து பாஸ் பண்ணால் போதும், ரொம்ப அவளை வந்து இது பண்ணாதீங்க, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ஸ்கூலுக்கு வரத்துக்கே இது பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவா. அப்புறம் வேண்டான்னு சொல்லுவாள் ஸ்கூலுக்குலாம். அப்புறம் நான் படிக்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். கொஞ்ச நாள் எங்ககிட்டயே கோவமாக பேசுவாள். இப்படிலாம் இருந்துட்டோன்னே எனக்கு வந்து நவமூலிகை யாகத்துக்கு பணம் கட்டி உங்கள் இதில் பார்த்துட்டு வருவேன். நான் எப்பயுமே வந்து கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன் உங்களோட யூடியூப் இது. அதுலேருந்து நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன், போயிருக்கேன், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கோம். எல்லாமே சக்ஸஸ் ஆகிருக்கு. எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு ரிசல்ட் வர வரைக்குமே ஒரு மாதிரி ஷிவரிங்காகவே தான் இருந்துச்சு. ரிசல்ட் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி என் பெரிய பொண்ணு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ண உடனே என்னவா இருக்கும்னு தெரியலையேன்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா பரவாயில்ல, 500க்கு 324 மார்க் வாங்கியிருந்தா என் பொண்ணு. 1 டிஜிட் மார்க் வாங்கினவ பாஸ் பண்ணுவாளான்னு சந்தேகத்திலே இருந்தோம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பாஸ் பண்ணுவாளா பண்ணுவாளான்னு கேட்டுட்டு தான் இருந்தார். ஆனால் நான் நம்பிக்கையாக இருந்தேன். நவமூலிகை யாகத்துக்கு பணம் கட்டியிருக்கு, என் பொண்ணு நல்லபடியாக படிப்பா, ஞாபக சக்தியோடு எல்லாம் எழுதுவான்னு ஞாபகம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதேமாதிரி என் பொண்ணு பாஸ் பண்ணி 10th சூப்பராக மார்க் வாங்கிட்டா. ரொம்ப ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி வராகி அம்மாவுக்கும் வராகமூர்த்தி சித்தருக்கும் நவமூலிகையில் yagam செய்கிற அத்தனை sithar ஐயாங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து எங்களுக்கு இதை காமிச்ச உங்களுக்கு ராஜ் மேடத்துக்கு கோடான கோடி நன்றிகள். நன்றி நன்றி மேம்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாட்டி வந்து இந்த போன வாட்டிலேருந்து நவமூலிகைக்கு இந்த பரீட்சைக்கு எல்லாம் பாஸ் ஆகணும், நல்லா படிக்கணும்னு சொல்லி குழந்தைகளுக்கு கொடுத்ததில் வந்துட்டு தாறுமாறான ஒரு ரிசல்ட்டுங்க. அதாவது அவங்க நினச்சவே பார்க்க முடியாத அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க வராகி அன்னை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்பியிருக்காங்க, கண்டிப்பாக கை கொடுப்பாங்க வராகி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இவங்க பண்ண விஷயத்துக்கு சுத்தமாக படிக்காத குழந்தைங்கெல்லாம் கூட அந்த அளவுக்கு மார்க் எடுத்திருக்காங்கன்னு எல்லாரும் சொல்கிறத கேட்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்குமே வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, லைஃப்பில் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரிச்சான ஒரு இடத்துக்கு வரணும், நம்மளும் வந்து மற்றவங்க மதிக்கிற இடத்துல வரணும். நம்ம ஒரு டார்கெட் வச்சுருப்போம், நான் வந்து இவ்வளோ சவரன் நகை சேர்க்கணும், இத்தனை மாதத்துக்குள்ளே இல்லை இத்தனை வருஷத்துக்குள்ளே இவ்வளோ ரூபா பணம் என்கிட்ட இருக்கணும், ஒரு இந்த கோல் வந்து நான் அடைஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் எல்லாத்தோட மைண்ட்லேயும் இருக்கும். இத்தனை வருஷத்துக்குள்ளே ஒரு பெரிய ஆள் ஆகியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு திங்கிங் இருக்குது. பணம் காசு கண்டிப்பாக ஒரு ஒருத்தர் லைஃப்லேயும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை அடையணும், சீக்கிரம் அடையணும் அப்படின்னா தாந்திரிக ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்மளோட வராகமூர்த்தி சித்திரையை அவங்களோட sithargal குறிப்பு வந்து சொல்லப்பட்ட பல விஷயம் நீங்கள் ப்ரொசீஜராக கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நல்லா உங்களுக்கு கம்ப்ளீட் ரிசல்ட் உங்களுக்கு காமிக்குது. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் அது. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் கூட அப்படி தான் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு, இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி சொல்கிற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போது நமக்கு இந்த விஷயம் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஒன்றா 1 ரூபா காயின் வந்து ஒரு 5 காயின் வேணும்.
இந்த பதிவு வந்துட்டு நீங்கள் வெளியூர்லேருந்து பார்க்குறவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ஊர் காசுக்கு 1 ரூபா காசோ அல்லது 5 ரூபா காசோ, 1 ரூபா இல்லாதவங்க 5 ரூபா காசு நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இது ரெண்டில் ஏதாவது ஒரு காசு தான் நமக்கு வேணும் கண்டிப்பாக. இப்போ அடுத்து வந்துட்டு மஞ்சள் குங்குமம், இதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் உங்கள் வீட்டில் இருக்கிறதே நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் பூஜையில் ஏற்கனவே வச்சுருக்கீங்கன்னா அதுவே வந்து நமக்கு போதும். இந்த மஞ்சள் குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி 1 ருபி காயின் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான ஒரு பொருள் வந்து அரிசி. நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துகிற சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது பச்சை அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டில் ஏதாவது ஒரு அரிசி அதுவும் ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் எள்ளு வச்சுருப்பீங்க இல்லையா, கருப்பு எள்ளுன்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பு எள்ளும் எண்ணெயும் இது ரெண்டும் மட்டும் நீங்கள் கடையிலேருந்து வாங்குற மாதிரி இருக்கும். இந்த கருப்பு எள்ளு வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அது பயன்படுத்தக்கூடாது. இது மட்டும் நீங்கள் அளவாக ஒரு 50 கிராமுக்கு இருந்தால் கூட போதும். இந்த கருப்பு எள்ளு கடையில் வாங்கிக்கோங்க. சரிங்களா? கருப்பு எள்ளு, அது கூடவே வந்துட்டு எண்ணெய். இந்த எண்ணெய்ங்கிறது எந்த வகை எண்ணெய்னா நல்லெண்ணெய். சரிங்களா? இந்த நல்லெண்ணெய் உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருப்பீங்க. ஆனால் வீட்டில் வச்சுருக்க எண்ணெயை பயன்படுத்தக்கூடாது இதுக்கு. அதனால் இந்த நல்லெண்ணெயும் வந்து நீங்கள் கடையில் வாங்கிக்கோங்க. ஒரு 50 கிராம் இருந்தாலே போதும். சரிங்களா? இந்த நான் சொன்ன பொருள் எல்லாமே காசு மட்டும் நான் சொன்ன நானே வந்து 5 காசு வேணும். 1 ரூபா காசாக இருந்துச்சுன்னா ஒரு 5 காசு வேணும். 5 ரூபா காசாக இருந்துச்சுன்னா ஒரு 5 காசு வேணும். மற்ற எல்லா பொருளுமே சரிசமமாக ஒரு 50 கிராம் அளவுக்கு இருந்தாலே நமக்கு போதுமானது. சரிங்களா? இது எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஏன் வந்து இந்த பதிவு வந்துட்டு இது வரைக்கும் உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு ஏன் சொல்கிறேன்னா இந்த மெத்தட் அந்த மாதிரி ரொம்ப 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 பவர்ஃபுல். இது நீங்கள் ஒரு ஒரு பௌர்ணமியில் செய்யலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம், அமாவாசை அன்னைக்கு செய்யலாம். இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் செய்யணும். இப்போ உங்ககிட்ட இருக்க காசு இருக்கு இல்லைங்களா, 5 ரூபா காசோ அல்லது 1 ரூபா காசோ, அந்த ஒரு ஒரு காசையும் இப்படி சுற்றி விடணும். நீங்கள் ட்விஸ்ட் மோடில் இப்படி சுற்றி விடணும். சுழற்சி முறையில் அது சுற்றி அதுவாக கீழே விழுந்து அந்த காசு அப்படியே அமைதி ஆகணும். இப்படி அமைதி ஆகிற வரை நீங்கள் வெயிட் பண்ணணும். இப்படி 5 காசுகளையும் ஒரு ஒரு முறையும் சுற்றி விட்டு இப்போ நம்ம அதை எடுத்து வச்சுக்கணும். இப்படி அதை சுற்றும் போதே நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, தன யோஜன பவது, இந்த வார்த்தையை தன யோஜன பவது, இந்த வார்த்தையை வந்துட்டு அந்த காசை சுற்றுற வரை நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த காசை சுற்றி கீழே விழுந்து அப்படியே அமைதி ஆகணும். இப்படி ஒரு ஒரு காசையும் நீங்கள் சுற்றும் போதெல்லாம் இந்த வார்த்தையை கம்ப்ளீட்டாக சொல்லிகிட்டே இருக்கணும். 5 காசுகளையும் இப்படி நீங்கள் சுழற்சி முறையில் சுற்றணும். ஒரு ஒரு காசையும் எடுத்து கையால் வலது கையில் இப்படி வச்சு நீங்கள் சுற்றி விட்டு கீழே விடணும். அது சுற்றி முடிக்கிற வரை இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு இருக்கணும். 5 காசுகளுக்குமே இப்படி ஒரு ஒரு வாட்டியும் இப்படி நீங்கள் சுற்றி முடிக்கிற வரை இந்த வார்த்தையை வந்து சொல்லணும். இப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த 5 காசுகளையும் நம்ம சொன்ன இல்லைங்களா, அந்த 5 பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்கல்ல, அந்த பொருளுக்குள்ளே இதை வைக்கணும். இந்த காசை கொண்டு போய் வைக்கணும். ஒரு ஒரு காசையும் ஒரு ஒரு பொருளுக்குள்ளே வைக்கணும். உங்ககிட்ட தங்க காசு, வெள்ளி காசு இந்த மாதிரி சேர்த்து வச்சுருப்பீங்களே, மாதம் மாதம் அப்படி சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்குன்னா நீங்கள் அந்த தங்க காசு வெள்ளி காசை கூட சேம் இதே ப்ரொசீஜரில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லாதவங்க 1 ரூபா இல்லை 5 ரூபா காசு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது ஒரு ஒரு பொருளையும், மஞ்சள் இருக்குன்னா மஞ்சளுக்குள்ளே ஒரு காசை வச்சுருங்க, குங்குமத்தில் ஒரு காசு வச்சுருங்க, அரிசியில் ஒரு காசு வச்சுருங்க, எள்ளுக்குள்ளே ஒரு காசு வச்சுருங்க, எண்ணெய்க்குள்ளே ஒரு காசு வச்சுருங்க. 5 காசுகளையும் இப்படி சுழற்சி முறையில் அந்த நாமத்தை சொல்லி அந்த அந்த பொருள்களுக்குள்ளே நம்ம வச்சிடணும். இவ்வளோ தாங்க. இப்படி வைக்கிறதுனால என்ன நடக்குது? இது சாதாரண ஒரு விஷயம் தானே, இதில் என்ன நடக்குது அப்படின்னா, ஏன் சுழற்சி முறையில் காசு அப்படி சுற்றி விட்டு வைக்கணும் அப்படிங்கிறதுனா, பணம் உங்களை சுற்றி சுற்றி வரும். அது எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு சேர வேண்டிய பணம் உங்களை தேடி தானாக வந்து உங்கள் கையில் கிடைக்கும். அதாவது அது யாராவது உங்களுக்கு கொடுக்காம ரொம்ப நாளாக வச்சிருக்கிற பணமாக இருக்கலாம், உங்களுக்கு சேர வேண்டிய நியாயமாக கிடைக்க வேண்டிய காசு கிடைக்காம இருக்கலாம். அது ஒரு சொத்தாக இருக்கலாம், இல்லை வர வேண்டிய பணமாக இருக்கலாம், ஒரு சம்பளமாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் செல்வம் உங்களை சேர்ந்து வந்துட்டே இருக்கும். நீங்கள் யாருக்காவது நகை வந்து ஒரு கிஃப்டாக, அதாவது கிஃப்ட் மீன்ஸ் என்னென்னா ஒரு ஹெல்ப்பாக நீங்கள் கொடுத்துருக்கலாம். நீங்கள் யாருக்காவது எமர்ஜென்சிக்கு ஹெல்ப்பாக கொடுத்துருக்கலாம். அந்த நகையை அவங்க திருப்பி கொடுக்காம இருந்திருக்கலாம். அப்படி கொடுக்காம இருக்கிறவங்க கூட தானாக கொண்டாந்து திருப்பி கொடுத்துருவாங்க. பணம் காசு எங்கே இருந்தாலும் உங்களை சுற்றி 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 வந்து தேடி தேடி வந்துட்டே இருக்கும். இந்த முறையை நீங்கள் செய்யும் போது நான் சொன்ன அந்த பர்டிகுலர் டேஸில் ஒன்றா காலையில் செய்யுங்க, இல்லைன்னா ஈவினிங் விளக்கு வச்சதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும். சரிங்களா? இப்படி செய்யும் போது நல்ல ஒரு பண வரவு செலவு, நல்ல நகை பணம்னு நல்ல ஒரு செல்வாக்கு நம்மக்கிட்ட அதிகரிக்கும். இது வந்து பெரிய பெரிய பணக்காரங்க சீக்கிரட்டாக செய்கிற ஒரு முறை. நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இந்த தாந்திரீக முறைங்கிறது. அதனால இந்த முறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த முறை செய்கிற அன்னைக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு வைங்க. அவலாக இருக்கலாம், சர்க்கரை இருந்தால் கூட அந்த சர்க்கரையை கூட நீங்கள் ஒரு பிரசாதமாக வைக்கலாம் சுவாமிக்கு. ஒரு தீபம், ஒரே ஒரு தீபம் சுவாமி கிட்ட வச்சுட்டு, உங்கள் வீட்டில் அம்மன் இருப்பாங்க இல்லையா, மகாலட்சுமி அம்மன் இருப்பாங்க இல்லையா, அந்த அம்மன் முன்னாடி ஒரு தீபம் வச்சு ஏதாவது ஒரு பிரசாதம், இனிப்பான பிரசாதம் வைக்கிறது ரொம்ப நல்லது. வெல்லம் கூட வைக்கலாம், அச்சு வெல்லம் கூட நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம். இப்படி மட்டும் வச்சு நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா, அதாவது புதையல் கிடைச்ச மாதிரி நமக்கு பணம் கிடைக்குமா, புதையலே நமக்கு கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற அளவுக்கு இதை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இது பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். செல்வாக்கு உயரணும், நம்மளோட நிலை உயரணும், நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகணும், நல்லா வாழணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இதை செய்யுங்க. இது வந்து வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டீங்க, எல்லாருக்கும் அந்த எண்ணங்கிறது இருக்கும் இல்லையா? அவசியம் இந்த விஷயத்தை வந்து செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன நாட்களில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ஒரு மாற்றம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ அடுத்து என்ன ஒரு டவுட் வரும்னா, சரி இதெல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சாச்சு, இந்த பொருளெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதுக்குள்ளே இருக்க அந்த காசெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் பணம் எங்கெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க, நகை எங்கெல்லாம் வச்சுருக்கீங்க, எங்கெல்லாம் உங்களுக்கு அதிகமாக பண வரவு செலவு வேணும், பணம் வேணும் அப்படிங்கிற நினைக்கிற இடத்துல வைக்கலாம். சில பேர் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல கல்லாப்பட்டியில் நீங்கள் வைக்கலாம். சில பேர் நகை வச்சுருக்க பாக்ஸில் வைங்க, இல்லை பணம் வச்சுருக்க பாக்ஸில் வைங்க. உங்கள் பர்ஸில் ஒன்று வச்சுக்கலாம், சுவாமி ரூமில் ஒன்று வச்சுக்கோங்க. இப்படி ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு இடத்துல வச்சுக்கலாம். ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் செய்யும் போது ரிப்பீட்டடாக வேறு வேறு காயின் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இல்லை உங்கள்கிட்ட தங்க நாணயம் வெள்ளி நாணயம் இருக்குன்னா அதவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பட் நார்மல் காயின் போது வேறு வேறு காசு எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அதே போல் இந்த குங்குமம், மஞ்சள், அரிசி இதெல்லாம் நீங்கள் திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் குங்குமம் வீட்டிலே வச்சுக்கோங்க, அரிசி ஏதாவது பொங்கல் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்ணெய் வந்துட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த நாகர் சன்னதின்னு சொல்லுவாங்க, நாகர் இருக்கும், 2 நாகங்கள் சுற்றி இருக்க மாதிரி அந்த சன்னதி இருக்கும். அங்கே கொண்டு போய் எண்ணெய் ஊற்றணும். அவங்க மேலே இந்த எண்ணெய் ஊற்றி ஒரு அபிஷேகம் பண்ண மாதிரி சின்னதாக பண்ணிட்டு வந்துடணும். இந்த எள்ளு என்ன பண்ணணும்னா, இந்த எள்ளு வந்துட்டு சாப்பாடு வச்சு நீங்கள் அதை என்ன பண்ணுங்கள், ஒரு அமாவாசை டைமில் எள்ளு பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அமாவாசை டைமில் சாப்பாடு வச்சு அதை காகத்துக்கு வச்சுருங்க. இதுதான் செய்யணும். இதை மட்டும் கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.